இன்றைக்கி ஆடிப்பூரம் அப்படின்றதுனால எல்லா அம்மன் கோவில்களிலுமே வந்து வளைகாப்பு திருவிழா நடக்கும். எங்கள் வீட்டு பக்கத்துலேயுமே வந்து ஒரு முத்துமாரி அம்மன் கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு நான் வருஷம் வருஷம் வந்து இந்த ஆடிப்பூரத்தை அன்னைக்கு வளையலை வந்து வாங்கிட்டு போகிறது என்னுடைய வழக்கம். அப்படி தான் இன்றைக்கும் நான் வந்திருக்கேன். அம்மனுக்கு எப்படி வளைகாப்பு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் நான் காமிக்கிறேன். இப்போ வந்து உள்ள அலங்காரம் நடந்துட்டுருக்குது, அதனால தான் வந்து இந்த திரையை போட்டிருக்காங்க. இப்போ திரையை விளக்க போகிறாங்க. நம்ம அந்த சைடில் போய் பார்க்கலாம். இந்த ஆடிப்பூர நாளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில சிறப்பு விஷயமே இருக்குது. அதாவது இந்த நாளில் அம்மனுக்கு மடிக்கட்டி அந்த மடிக்கட்டில் இருந்து கொடுக்கப்படுற பிரசாதத்தை வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க சாப்பிட்டாங்கன்னா அடுத்த வருஷம் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். இந்த கோவிலில் கூட போன வருஷம் வந்து மடி கட்டிக்கினவங்களுக்கு இந்த வருஷம் குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்குது.
இப்பதான் வராங்க. நான் சித்தி கூட இப்படி வா, இப்படி வா. பெரியமா அதனால தான் கோயிலுக்கு வர மாட்டேன்.
இப்போ அம்மனுக்கு முன்னாடி இருக்கிற திரையை விளக்க போகிறாங்க. அம்மனை பார்க்கறதுக்கு எத்தனை ஜனங்கள் வந்து கை கூப்பி வணங்குறாங்க பாருங்க. ஓம் சக்தி என்ற குரல் தான் வந்து இங்கே எங்கே சுற்றிலுமே கேட்குது. தீபாரதனையும் வத்தியும் காட்ட போகிறாங்க. வத்தியை காட்டுறாங்க, தீபாரதனை காட்டுறாங்க.
குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அம்மனுக்கு முன்னாடி வந்து மடி கட்டிக்குவாங்க. அப்படி கட்டிக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு அடுத்த வருஷம் குழந்தை பிறக்கும் அப்படின்றது ஐதீகம். இந்த கோவிலை பொறுத்த மட்டும் இல்லாமல் எல்லா அம்மன் கோவில்களிலுமே வந்து மடி கட்டுற எல்லாருக்குமே வந்து குழந்தை பாக்கியத்தை கொடுப்பான் அந்த அம்பாள்.
போன வருஷம் சுப்பிரமணியம். ஆ, கொடுப்பாங்களே. ஆ, தெரியலையே.
இன்னும் அம்மனுக்கு மடி கட்டலை. இங்கே அர்ச்சனை எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம்தான் மடி கட்டுவாங்க. பாருங்கள், அர்ச்சனை பண்ணிகிட்ருக்காங்க அம்மாவுக்கு.
இந்த நாளுடைய சிறப்பு என்ன, எதுக்காக அம்பாளுக்கு மடி கட்டுறாங்க, அம்மா வந்து எதுக்காக மக்களுக்கு பசி பட்டினி விரதம் இருக்கிறாங்க அப்படின்றத நான் சொல்கிறத விட இவர் தெளிவாக சொல்லுவார், கேளுங்க.
அம்பாளுக்கு இன்னைக்கு ஆடிப்பூரம் அப்படின்றது அம்பாளுடைய ஒரு நட்சத்திரத்துல அம்பாளுக்காக வளைகாப்பு பண்ற ஒரு திருநாள். சுவாமி வந்து இன்னைக்கு நம்மளுக்கு வந்து வளைகாப்பு அம்பாள் வந்து தன்னுடைய வயிற்றுல நிறைவேற்றிட்டும். அம்பாள் வந்து ஐந்து வகையான பூப்பத்துகளை வந்து ராஜராஜேஸ்வரியா அம்பாள் வந்து கையில வச்சிருக்கா அப்படின்றது ஐதீகம். சுவாமி வந்து அம்பாள் வந்து நம்ம மக்களுக்கு வந்து காட்சி கொடுக்கணும், கலியுகத்துல கண்டெடுத்த தெய்வமா இருக்கணும் அப்படின்றதுனால நம்ம கிராமத்துல வாழக்கூடிய வேளச்சேரி கிராமத்துல வாழக்கூடிய முத்துமாரி அம்பிகை வந்து நம்ம பக்தர்களுக்கு இப்ப காட்சி கொடுக்கிறா. சுவாமிக்கு வந்து முளை வந்து கட்டிய பயிர்களை வந்து குழந்தை இல்லாத மகப்பேறு பெண்மணிகளுக்கு வந்து இந்த வேண்டிட்டு ஊர் மக்கள் நல்லா இருக்கணும், எப்போதுமே செழிப்பா இருக்கணும், நாடு வளம் பெறணும் அப்படின்றதுனால குழந்தை இல்லாதவங்களுக்கு ஒரு பூச்சோ ஒரு பொருளோ உண்டாகணும் அப்படின்றது இந்த கோவிலுக்கு இருக்கிற எல்லாருடைய விருப்பமும் சரி, அம்பாளுடைய விருப்பமும் சரி. அதற்கேற்ப நம்மளால முயன்ற பக்தர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த முளைப்பாரியை வந்து ஊற வச்சு சுவாமிக்கு வந்து மடிக்கட்டுதல் பச்சை பயிறு. சுவாமி வந்து தனக்காக ஒருத்தி வந்து விரதம் இருந்தா அது ஒரே ஒரு சுவாமி பார்த்தீங்கன்னாக்கா சமயபுரத்து மாரியம்மன் மட்டும்தான். அம்பாளுக்கு பச்சை பட்டினி விரதம்ன்ற ஒண்ணு இருக்கு. அந்த பச்சை பட்டினி விரதத்தை நேர்த்தி பண்றதுக்கு தான் இந்த ஆடிப்பூரமே. அம்பாள் வந்து நம்மளுக்காக பட்டினி இருப்பார். அந்த ஒரு பத்து நாள் வந்து அன்ன ஆகாரம் இல்லாம ஒரு பயிர் வகைகளும் பழ வகைகளும் சாப்பிட்டு அம்பாள் வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு காட்சி தருவா, குழந்தை இல்லாத வீட்டுக்கு தன் பெண்மணியா வருவா அப்படின்றது ஐதீகம். அதே மாதிரி அம்பாளை நினைச்சிட்டு முளைப்பாரி கட்ட அங்க ஆயத்தமாகணும். சுவாமி நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, எல்லாருக்கும் வந்து குழந்தை வரம் இருக்கணும். இங்க இருக்கிறவங்க மட்டும் இல்லை, எல்லா இடத்துலயும் இருக்கிற பக்தர்களுக்கு எல்லாமே இருக்கணும், செல்வ செழிப்பா இருக்கணும் அப்படின்றத வேண்டிக்கோங்க. தனக்கு மட்டும் யாரும் தனக்கு வேண்டியதா தன்னோட போயிடும், ஊருக்கு வேண்டியதா ஊர்ல இருக்கிறவங்க நம்மளை காப்பாற்றுவாங்க. சர்வசக்திவான்.
பத்து நாள் இருந்து அப்புறம் வந்துடணுமா?
சுவாமிக்கு வந்து இப்ப ஆயிரத்தாலும் சுவாமிக்கு வந்து இப்ப மடிகட்டவும்.
பத்து நாள் இருந்துட்டு அப்புறம் வரணுமாமா?
ஓம்
இன்னைக்குல இருந்தா?
இவர் கொடுத்த விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்படி புரியலைன்னா comment பாக்ஸில் பின் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இப்போ வந்து அம்மனுக்கு மடி கட்டுறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
இது அவுட்டாங்களா தானே தானம்.
அதில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிரை தான் வச்சுருப்பாங்க, முளைக்கட்டிய பச்சை பயிறு. இதுதான் வந்து பிரசாதமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ அம்பாளுக்கு மடி கட்டுறாங்க. நம்மளுக்காக அம்மா வந்து பசி பட்டினி விரதம் இருப்பாங்களாம் பத்து நாட்களுக்கு. அது எவ்வளோ பெரிய அற்புதமான ஒரு விஷயம் பார்த்தீங்களா?
தெரியல. புது பாட்டு
திருமணங்கள் நடைபெற்று வருகிறது அம்மனுக்கு. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. இப்பொழுது அம்மனுக்கு மகா தீபாராதனை நடைபெறுகிறது. நீங்கள் ஆலயமே சுற்றி பார்த்துக் கொண்டிருக்கின்ற அம்மனுக்கு மகா தீபாராதனை சிறப்பாக நாங்கள் நகரங்கள் எல்லோரும் சிறப்பாக எல்லா நலமும் வளமும் பெற்று வர வேண்டும் என்று அன்போடு வேண்டிக் கொண்டு அம்மனுக்கு மகா தீபாராதனை இப்பொழுது காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் முன்னிட்டு வர வேண்டும் என்று அம்மன் அருளை காண்பித்துக் கொண்டு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
அம்மனுக்கு வளைகாப்பு நடந்த உடனே அங்கே வந்து ஒரு கூடையில் வச்சு வளையல் கொடுப்பாங்க பிரசாதமாக. இப்போ எல்லோரும் அதை வாங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நானும் வளையல் வாங்க போகிறேன். எனக்கு அம்மா என்ன கலர் சூஸ் பண்ணி வச்சுருக்காங்கன்னு தெரியல. இந்த மாதிரி நீங்களும் என்ன கலர் வளையல் வாங்குனீங்க அப்படின்றத comment பாக்ஸில் பின் பண்ணுங்கள். இவ்வளோ பொறுமையாக அம்மாவுடைய வளைகாப்பை பார்த்த உங்களுக்கு ரொம்பவே நன்றி. உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள்.